chennai யில் மயிலாப்பூர் என்றாலே அனைவருக்கும் நினைவிற்கு வருவது அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில்தான். ஆனால் கபாலீஸ்வரர் கோயில் அருகே 6 பழமையான அதிகம் அறியப்படாத சிவாலயங்கள் அருகருகே அமைந்திருக்கின்றன. இந்த 7 சிவாலயங்களையும் ஒரே நாளில் தரிசித்தால் முக்தி பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த 7 சிவாலயங்களுக்கு நவக்கிரகத்தோடு தொடர்பு இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவை chennai யின் சப்தவிடங்க ஸ்தலங்களைப் போலும் அமைந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் சப்த ரிஷிகளால் வணங்கப்பட்ட ஸ்தலங்கள் என்பது இதன் விசேஷமாகும். இவை அனைத்தும் மயிலாப்பூர் அருகிலேயே இருப்பதால் ஒரு நாளில் தரிசனம் செய்ய முடியும். இவற்றோடு அப்பர் சுவாமி ஆலயத்திற்கும் சென்று தரிசனம் செய்துவிட்டால் அஷ்டவீரட்டான ஸ்தலங்களுக்கு சென்ற பலனும் கிட்டும் என்பது நம்பிக்கை. இந்த 7 கோயில்களுமே 12ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவை என வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். நாம முதல்ல பார்க்க போற சிவதலம் ஸ்ரீ விருபாக்ஷீஸ்வரர் கோயில், சூரியன் ஸ்தலம். mylai கடைவீதியில் பஜார் சாலை இருக்கும் காரணீஸ்வரர் கோயிலுக்கு அருகில்தான் ஸ்ரீ விருபாக்ஷீஸ்வரர் கோயிலும் உள்ளது. சப்த சிவ வழிபாட்டில் முதலில் வழிபட வேண்டிய கோயிலாகும். விசாலாட்சி அம்பாள் உடனுறையாக விருபாக்ஷீஸ்வரர் கோயில் கொண்டிருக்கிறார். இங்கு விசாலாட்சி அம்மன் சந்நிதிக்கு முன்பாக உள்ள பலிபீடம் சிறப்பு வாய்ந்ததாக போற்றப்படுகின்றது. பைரவர் சந்நிதியும் சூரியனார் சந்நிதியும் அம்பாளின் சந்நிதிக்கு அருகிலேயே உள்ளன. சுந்தரமூர்த்தி நாயனார் இங்கு வந்து சுவாமி தரிசனம் செய்த போது இறைவன் அவரது திருவுளப்படி நடராஜ தாண்டவத்தை காண்பித்து அருளினார். இரண்டாவது திருக்கோயில் அருள்மிகு ஸ்ரீ தீர்த்தபாலீஸ்வரர் கோயில், சந்திரன் ஸ்தலம். மயிலையிலிருந்து திருவல்லிக்கேணி செல்லும் வழியில் நடேசன் சாலையில் தீர்த்தபாலீஸ்வரர் ஆலயம் உள்ளது. மாசி மாத தீர்த்த நீராட்ட விழாவின் போது கடலுக்குள் 7 சிவாலயங்களிலிருந்து எழுந்தருளும் சுவாமிகளில் தீர்த்தபாலீஸ்வரருக்குத்தான் முதல் தீர்த்த வைபவம் நடைபெறுவதால் இந்த ஈஸ்வரருக்கு தீர்த்தபாலீஸ்வரர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. மூன்றாவது திருக்கோயில் அருள்மிகு ஸ்ரீ வாலீஸ்வரர் கோயில், செவ்வாய் ஸ்தலம். மயிலாப்பூரின் காவல் தெய்வம் என்று கூறப்படும் கோலவிழி அம்மன் ஆலயத்துக்கு அருகில் இருக்கிறது ஸ்ரீ வாலீஸ்வரர் கோயில். மரங்கள் அடர்ந்து நிழல் பரப்பி நிற்க குளிர்ச்சியான சூழலில் ஸ்ரீ பெரிய நாயகி சமேதராக கோயில் கொண்டிருக்கிறார் அருள்மிகு வாலீஸ்வரர். இந்த கோயில் 2000 வருடங்களுக்கும் முந்தையதாக கருதப்படுகிறது. நான்காவது திருக்கோயில் அருள்மிகு ஸ்ரீ மல்லீஸ்வரர் கோயில், புதன் ஸ்தலம். மயிலாப்பூர் கடைவீதி காரணீஸ்வரர் கோயிலுக்கு பின்புறம் அமைந்திருக்கிறது ஸ்ரீ மல்லீஸ்வரர் கோயில். மல்லிகை மலர் செடிகள் நிறைந்திருந்த பகுதி என்பதால் இங்கே கோயில் கொண்ட இறைவனுக்கும் மல்லீஸ்வரர் என்றே திருப்பெயர் அமைந்திருக்கிறது. ஐந்தாவது திருக்கோயில் ஸ்ரீ காரணீஸ்வரர் கோயில், குரு ஸ்தலம். இத்திருக்கோயில் chennai மாநகரில் மயிலாப்பூர் பகுதியில் கடற்கரை சாலையிலிருந்து வரும் காரணீஸ்வரர் கோயில் தெருவும் பஜார் சாலையும் சந்திக்கும் இடத்தில் அமைந்துள்ளது. இதன் அருகில் அருள்மிகு மாதவ பெருமாள் திருக்கோயில் அமைந்துள்ளது.
12ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இந்த கோயில் பிற்கால சோழர்களால் பல்வேறு திருப்பணிகள் செய்யப்பட்டதாக தெரிய வருகிறது. ஆறாவது திருக்கோயில் ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் கோயில், சுக்கிரஸ்தலம். mylai கபாலீஸ்வரர் கோயிலுக்கு அருகிலேயே இருக்கும் இந்த வெள்ளீஸ்வரர் கோயில் சிவனுக்கும் காமாட்சிக்கும் உரிய திருத்தலமாக அமைந்துள்ளது. சுக்கிராச்சாரியார் இந்த தலத்துக்கு வந்து ஸ்ரீ வெள்ளீஸ்வரரை வழிபட்டு கண் பார்வை பெற்றதாக தல வரலாறு. எனவே ஸ்ரீ வெள்ளீஸ்வரரை வழிபட்டால் கண் தொடர்பான நோய்கள் நீங்குவதாக பக்தர்கள் நம்பிக்கையுடன் சொல்கிறார்கள். வெள்ளீஸ்வரரை கண் டாக்டர் என்றே கொண்டாடுகிறார்கள். மேலும் சுக்கிரஸ்தலத்து ஈசனை வெள்ளிக்கிழமைகளில் வணங்கி வர களத்திர தோஷம் மற்றும் திருமண தடை நீங்கும். ஏழாவது திருக்கோயில் ஸ்ரீ கபாலீஸ்வரர் கோயில், சனி ஸ்தலம். மயிலையின் சப்த சிவதலங்களில் மயிலையின் நாயகனாக அருள்மிகு கற்பகாம்பிகை சமேதராக அருள் புரியும் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயிலே நாம் முதலில் தரிசிக்க வேண்டிய ஆலயமாகும். திருஞான சம்பந்தரின் தேவார பாடல் பெற்ற திருத்தலம் இது. சிவபெருமான் மேற்கு பார்த்து எழுந்தருளி இருக்கும் திருத்தலங்களில் இந்த கோயிலும் ஒன்று. ஆதியில் இருந்த கபாலீஸ்வரர் கோயில் கடலில் மூழ்கிவிட்டதாகவும் பிறகு சுமார் 350 ஆண்டுகளுக்கு முன்பு இப்போது உள்ள இடத்தில் கோயில் கட்டப்பட்டதாகவும் சொல்கின்றனர். புன்னை மரத்தின் அடியில் எழுந்தருளி இருந்த இறைவனை அம்பிகை மயில் வடிவம் கொண்டு பூஜித்த காரணத்தால் இந்த தலத்துக்கு மயிலாப்பூர் என்று பெயர் ஏற்பட்டது. நவக்கிரகங்களில் ஆயுள் காரகனான சனீஸ்வரனின் அம்சமாக கபாலீஸ்வரர் அமைந்திருக்கிறார். நவக்கிரக ஸ்தலங்கள் என கூறிவிட்டு ராகுவையும் கேதுவையும் விட்டுவிட்டீர்களே என கேட்பது காதில் விழுகிறது. ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள் தானே, அவர்களுக்கு தனி வீடு கிடையாதல்லவா? எட்டாவது திருக்கோயில் அருள்மிகு முண்டக கண்ணியம்தான் ராகுஸ்தலம். திருமயிலையின் மருத்துவச்சி என போற்றப்படும் முண்டகண்ணியம்மனே ராகுவின் அம்சமாக திகழ்கிறாள். ஒன்பதாவது திருக்கோயில் அருள்மிகு கோலவிழியம்மன் கேது ஸ்தலம். துர்கை மற்றும் மாரியம்மனை ராகுவின் அம்சமாகவும் காளியை கேதுவின் அம்சமாகவும் கூறப்படுகிறது. எல்லை காளியான கோலவிழி அம்மன் கேதுவின் அம்சமாக திகழ்கிறாள். இப்படி mylai பகுதியே சிவமயமாக திகழ்வதால்தான் மயிலையே கயிலை, கயிலையே mylai என்ற சிறப்பை பெற்றது போலும். வரும் sivarathri நாளில் 7 சிவன் கோயில்கள் மற்றும் 2 அம்மன் கோயில்கள் இவற்றோடு அப்பர் சுவாமி கோயிலுக்கும் சென்று தரிசித்த பலனை பெறுவோம். நவக்கிரகங்களை மட்டுமல்லாது சப்தவிடங்க ஸ்தலங்கள், அட்ட வீரட்டான ஸ்தலங்களை தரிசித்த பலனை பெறுவோம். ஓகே பிராண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம மயிலையில இருக்கிற அற்புதமான திரு சிவத்தலங்களை பத்தி பார்த்தோம். இந்த கோவில்ல நீங்க எந்தெந்த கோவிலுக்கெல்லாம் போயிருக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ நிச்சயமா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.